ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்மார்க் கண்ட்ரி ஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீச்சல் உடையில நடிகை ராசி மந்த்ரா படு மோசமான ஃபோர்ஸ் கொடுத்து அந்த காலத்து ரசிகர்களை வந்து ஜொல்ல விட வைக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய உடல் அழகை வந்து ரசிகர்களுக்கு விருந்து கொடுத்துருக்காருன்னு சொல்லும். அதுவும் சினிமாலெல்லாம் வந்து ஏகத்துக்கும் வந்து அவர் காட்டக்கூடிய கவர்ச்சிக்கு தனி ரசிகர் பட்டாளமே வந்து வந்திருக்கு. ஸோ அது என்னன்றதை ஸோ நடிகை ராசி பற்றி இந்த வீடியோவில் என்ன ஏதுன்றதை நம்ம டீட்டெயிலாக வீடியோகளை போய் பார்க்கலாம். ஸோ ஆந்திராவில் வந்து அனல் பறக்கும் கவர்ச்சி சுந்தரி தான் வந்து நடிகை மந்த்ரா. ஸோ தமிழ்லேயும் சில படங்கள் நடித்தாங்க. ஆனால் அந்த பக்கத்தில் வந்து ஆந்திராவில் இவர் நடித்த மசாலா படங்கள் ஏராளம். ஸோ அருண்குமாரோட நடித்த பிரியம் தான் வந்து மந்த்ராவுடைய முதல் படம். ஸோ அதை தொடர்ந்து வந்து படுவேகமாக வந்து முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடி போட்டு நடிக்க ஆரம்பித்தார். மாபெரும் வந்து உடற்கட்டுகள், அதாவது கவர்ச்சிகரமான உடற்கட்டுகள் வந்து இவருக்கு ஏராளமாக இருக்குது. அந்த அழகிய உடம்புல வந்து ஏராளமாக வந்து வச்சிருக்காரு. ஸோ அதுதான் வந்து மந்த்ராவுக்கு ஒரு தனி மார்க்கெட்டே வந்து இன்க்ரீஸ் பண்ணுச்சு. ஸோ ரொம்ப நாள் வந்து கவர்ச்சியில மட்டுமே காட்டி ஜொலிக்க முடியாத நடிகை மந்த்ராவுக்கு அதுதான் வந்து இறங்கு முகமாக வந்து இருந்துச்சு. இதனால வந்து இடையில அவரு காணாமே போயிட்டாரு. ராசி அப்படின்றது தன்னுடைய ஒரிஜினல் பேர்ல தாய்மொழியான தெலுங்குக்கே வந்து போயிட்டாரு. ஸோ அங்கே வந்து அஜித், அதுக்கப்புறம் வந்து அஜித்தோட ரெட் படத்துல வந்து குத்து பாட்டுக்கு வந்து கவர்ச்சிகரமான ஒரு டான்ஸ் ஆடினாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய படத்துல வந்து அந்த ஐட்டம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். அப்படியே வந்து தமிழ் சினிமாவுக்கு அவருடைய அந்த ரெட் கார்பெட் வந்து விரிக்கவே இல்லை. என்னதான் வந்து கவர்ச்சி காட்டினாலும் தமிழ் சினிமால அவருக்கு வந்து செட் ஆகவே இல்லை. அப்செட் ஆகி போன மந்த்ரா உதவி இயக்குனர் ஒருத்தரை வந்து திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாரு. ஸோ அவருடைய ரேஞ்சுக்கு வந்து ஏகப்பட்ட தொழிலதிபர்கள் கியூல நின்னாலுமே அது வந்து நடிக்கும்போது அவருடைய வீட்டு வாசல்ல ஏகப்பட்ட தொழிலதிபர்கள் வந்து நிற்பாங்க. ஆனால் அதே வந்து கொஞ்சம் வயசாகி கொஞ்சம் வந்து மார்க்கெட் இறங்குனதுக்கு அப்புறம் யாருமே இல்லாதனால வந்து உதவி இயக்குனர் வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய நிலைமையில வந்து தள்ளப்பட்டார். இதுதான் வந்து சினிமா. தூக்குனா ஒரேடியா தூக்கும், இறங்குனா ஒரேடியா இறக்கி விட்டுரும். ஸோ நடிகை மந்த்ராவை பற்றி தனியாக ஒரு வீடியோவே போடலாம். அதாவது அவர் பண்ணக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்டும் சரி, அவர் பண்ணக்கூடிய அந்த கவர்ச்சிகரமான ஐட்டம் சாங்ஸை பற்றி அந்த தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில இவரை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். அந்த நைன்டிஸ்ல இவர் இருக்கக்கூடிய இவர் இருக்கக்கூடிய அழகுக்கும் சரி, அவரை யூஸ் பண்ண விதத்தும். ஸோ அதாவது தமிழ் சினிமால நிறைய வந்து கவர்ச்சிகரமான சீன்ஸ் வந்து வைக்கல. ஆனால் தெலுங்குல வந்து ஆங்கிள் ஆங்கிளாக வச்சு என்ஜாய் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும் நடிகை மந்த்ராவை. ஸோ எந்த ஆங்கிளில் வச்சா நடிகை மந்த்ராவை வந்து கவர்ச்சிகரமான யூஸ் பண்ணலாம், அதாவது டாப் ஆங்கிளில் வைப்பாங்க, டாப் ஆங்கிளில் வச்சு ரெண்டு கைகளை உலுக்கி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சீன், அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். அந்த மாதிரியான சீன்ஸ் வந்து ஏகப்பட்டது வந்து மந்த்ரா வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சில நடிகர்கள் கூட, அதாவது சிரஞ்சீவி அந்த மாதிரியான பாலையா உள்ளிட்ட நடிகர்கள் கூட நடந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஏராளம். ஸோ அவங்க கூட அவங்க கூட மட்டும் நடிக்கக்கூடிய காட்சிகளில் வந்து ஏகத்துக்கும் வந்து கவர்ச்சி தூக்கலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடிகை மந்த்ரா வந்து தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் பண்ணி அவர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த நீச்சல் உடை, எஸ்பெஷலி வந்து நடிகை மந்த்ராவோட உடல் அமைப்புக்கு நீச்சல் உடை தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒல்லியான நடிகைகள் போகிறத விட இந்த மாதிரி புசு புசுன்னு இருக்க நடிகைகளுக்கு தனி மோஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இவர் பண்ணக்கூடிய நீச்சல் உடையில இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்.